இஞ்சி பூண்டு போட்டுட்டோம். கொஞ்சோண்டு கருவேப்பிலை போடலாம். கொஞ்சம் மல்லித்தழை, கொஞ்சோண்டு தக்காளி, நிறைய வேண்டாம், ஒரு பாதி தக்காளி ஒரு கப் அரிசிக்கு. இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. பாருங்க, சூப்பராக வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தேங்காய் பால் ஊற்றிடலாம். ஒரு கப் அரிசிக்கு 2 கப்பு பால். உப்பு போடுறோம். பால் கொதிச்சோன்னா நம்ம அரிசி போட்டுடலாம். பால் வந்து தேங்காய் பால் ஊற்றி நம்ம சாதம் பண்ணோன்னா பால் வந்து பொங்குற மாதிரி இருக்கும். அப்போமே போட்டுறணும். பொங்கிச்சுன்னா அப்படியே பிரிஞ்சிரும், அதில் வந்து போட முடியாது. பாருங்க, லைட்டாக கொதிக்குது. இப்போ அரிசியை போட்டுடலாம். இப்போ சாப்பாட்டுக்கு குக்கரை போட்டு மூடிட போகிறோம். மூடிட்டு பக்கத்து அடுப்பு வச்சிட போகிறோம். இப்போ வந்து மீன் பொரியல் பண்ண போகிறோம். ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்ற போகிறோம். ரொம்ப எண்ணெய் ஊற்றினா சொத சொதன்னு இருக்கும். கடுகு, 2 ஜீரகம், கொஞ்சோண்டு வெந்தயம், கருவேப்பிலை, அடுத்தது வெங்காயம் போட போகிறோம். பச்சை மிளகா, உப்பு, இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துடலாம். இப்போ தக்காளி போட்டுடலாம். நான் வந்து ஒரு நல்ல 2 வெங்காயம் போட்டேன். 2 முட்டை போட்டு மீன் போட்டு பொரியல் பண்ண போகிறோம். அதனால் நீங்கள் ஒரு முட்டை போட்டு பண்ணதாக இருந்தால் ஒரு ஆளுக்கு ஒரு முட்டை போட்டுக்கலாம். இப்போ வந்து நாங்கள் 3 பேரும் சாப்பிட போகிறோம். 2 முட்டை, மீன், வெங்காயம், தக்காளிலாம் போட்டால் நல்லா ஜாஸ்தியாக இருக்கும். சாப்பிடவும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சாதம் ரெடி ஆயிடுச்சு. சாதத்தை ஆஃப் பண்ணிட்டோம். மஞ்சள்தூள் போடலாம். நம்ம சரி, கொஞ்சோண்டு மிளகாத்தூள். ஏன்னா பச்சை மிளகா வந்து ஒரு 2 பச்சை மிளகா போட்டேன், காரம் இருக்கும், அதனால கம்மியாக போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு ஜீரக பொடி போட்டுக்கலாம். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கிடுங்க. 1/4 ஸ்பூன் ஜீரகம், 1/4 ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். இப்போ இந்த வெங்காயம் தக்காளிலாம் நம்ம சவைச்சு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் அரை வேக்காடு போதும் பொரியலுக்கு. நம்ம இதை வந்து இப்படியே ஒதுக்கிக்கலாம். நம்ம இப்படியே ஒதுக்கிட்டு ஒரு 2 முட்டை அடித்து வச்சுருக்கேன், அதை ஊற்றிடலாம். உடச்சி வச்ச முட்டை அடுப்பு கூட்டி வச்சுட்டு பக்கத்துலேயே நின்றுங்க. இப்படியே கிண்டி கொடுத்துட்டே இருக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. முட்டை ஊற்றி கிண்டியாச்சு. உப்பும் கரெக்டாக இருக்குது, உப்பு காரம்லாம். முட்டை வந்து நல்லா சாஃப்டாக கிண்டணும். நடுவில் ஊற்றிட்டு ஒரு 5 செகண்டு தாண்டினோன்னா நம்ம என்ன பண்ண, இப்படியே கிண்டிட்டிங்கன்னா சட்டியில் எதுவுமே ஒட்டலை பாருங்கள். இது இண்டேலியம் சட்டி தான், இது எதுலையுமே ஒட்டலை பாருங்கள். இப்போ நம்ம வந்து இப்போ என்னமா இது பொடி மாஸ் பண்ண மாதிரி பண்ணிட்டோம். இப்போ இதில் வந்து மீன், என்ன மீனுன்னா வஞ்சர மீன், முள் இல்லாத எந்த மீனாலும் இது நம்ம செய்யலாம். மீனை கழுவி மஞ்சத்தூள் போட்டு கழுவி, ரெண்டாவது உப்பு மஞ்சத்தூளும் போட்டு ஆவியில் வேக வச்சு எடுத்துட்டோம். அந்த மீனை தான் இப்போ வந்து பொரியல் பண்ணிட்டோம். நம்ம மீன் பொரிப்போம், பொடி மாஸ் பண்ணுவோம். ஆனால் இன்றைக்கி நம்ம வந்து மீன் வந்து மீன் முட்டை பொரியல் நம்ம செஞ்சிட்டோம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள் கமெண்டில். இப்போ வந்து நம்ம வந்து ஒரு 2 ஸ்பூன் தேங்காய் போட்டால் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு தேங்காய் வேண்டாம், எனக்கு விருப்பம் இல்லை, நாங்கள் இப்படியே செஞ்சு சாப்பிடணுன்னா நீங்கள் அப்படியே செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இதை வந்து ஒரு 2 செகண்டு நம்ம மூடி வச்சு இறக்கிட்டோம்னா முட்டை மீன் பொரியல் ரெடி. இதுக்கு மேலே கொஞ்சோண்டு மல்லித்தழை போட்டுடலாம். ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ சூப்பராக உதிரி உதிரியாக இருக்குது பாருங்களேன். முட்டை பொரியல், மீன் முட்டை பொரியல். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம இதை இறக்கிட்டு அவரைக்காய் பொரியல் பண்ண போகிறோம். கடுகு, எண்ணெய், கடுகு, ஜீரகம், கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகாய், வெங்காயம், நல்லா ஊருக்கு போயிட்டு வந்தாங்க பக்ரீத்துக்கு. பயங்கரமாக சளி பிடிச்சிருச்சுங்க. அது விடவே மாட்டேங்குது. சளி பிடிச்சிச்சு, காலில் ஒரு அலர்ஜி மாதிரி வந்துச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டாச்சுங்க. இருமலும் விட மாட்டேங்குது, சளியும் விட மாட்டேங்குது. அதுக்கு எதாவது மருந்து இருந்தால் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கப்பா. அலர்ஜிலாம் சரியாயிடுச்சு, கால் வலியெல்லாம் சரியாயிடுச்சு. ஆனாலும் இந்த இருமல் சளி மட்டும் விடவே மாட்டேங்குது. இப்போ கருவேப்பிலை, இப்போ அவரைக்காய் போட்டுடலாம். உப்பு போட்டோம். இது நம்ம தண்ணியே ஊற்ற வேண்டாங்க. நம்ம தண்ணியில் அலசி போட்டோம்னால அந்த தண்ணியிலே வெந்துடும் அவரைக்காய். தண்ணி ஊற்றினா ஒரு மாதிரி வித்தியாசமாக சாஃப்டாக இருக்கும். இது அப்படியே வேகட்டும். இதுக்கு வந்து மஞ்சத்தூள் போட்டாச்சு. மிளகாத்தூள் போட வேண்டாம், ஏன்னா காஞ்ச மிளகா போட்டுட்டோம். ரெண்டு காஞ்ச மிளகா போட்டுக்க. மீன் பொரியலே வந்து ரொம்ப காரமாக இருக்குது. பச்சை மிளகா போட்டு மஞ்சத்தூள் மிளகாத்தூள்லாம் போட்டனால ஜீரகத்தூள் போட்டிருக்கோம். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு ஜீரகம் போட்டு கொஞ்சோண்டு மீன் போட்டனால கொஞ்சோண்டு வெந்தயம், ஏன்னா வஞ்சர மீன் வந்து வாயு, அதனால் கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கிட்டு கருவேப்பிலை போட்டுக்கிட்டு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டு தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சோண்டு மிளகாத்தூள் மஞ்சத்தூள் ஜீரகத்தூள், அப்புறம் முட்டையை ஊற்றணும். அப்புறம் மீனை போட்டு கிண்டி இறக்கிட்டோம். இது வந்து பொரியல், அவரைக்காய் பொரியல். எண்ணெய், கடுகு, காஞ்ச மிளகா, ஜீரகம், கடலைப்பருப்பு, மஞ்சத்தூள், உப்பு, அவரைக்காய், இதுவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து தேங்காய் பூ போட்டு இறக்கிற வேண்டியதான். ஒரு 2 ஸ்பூன் தேங்காய் பூ போட்டால் போதும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. எல்லாம் ரெடி ஆயிடுச்சுங்க. கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது அவரைக்காயில், பார்ப்போம். உப்பு கம்மியாக இருக்குது. இங்கே பாருங்கள், சண்டே ஸ்பெஷல் ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் பால் சாதம், அவரைக்காய் பொரியல், மீன் முட்டை போட்டு பொரியல், நெத்திலி மீன் அவியல், நெத்திலிக்காய் இல்லை நெத்திலி மீன் அவியல். இன்றைக்கி நம்ம இவ்வளோ சாப்பாடு செஞ்சுருக்கோம். ஏன்டா நீங்கள் குழம்பு வைக்கலையான்னு யோசிப்பீங்க. இந்த சாதத்துக்கு குழம்பே வேண்டாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம அப்படியே வச்சு இந்த நெத்திலி மீன் அவியல் வச்சு சாப்பிட்டாலே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் பொரியல் இருக்குது, அவரைக்காய் பொரியல் இருக்குது, மீன் பொரியல் இருக்குது, ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரி சாப்பிட்டுட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். உங்கள் Beema Asan சமையல். இன்றைக்கி என்னன்னா சண்டே ஸ்பெஷல் சமையல் பண்ணுறோம். என்ன பண்ணனா நெத்திலி மீன் அவியல் வச்சுருக்கோம். நம்ம நெத்திலி மீன்னா உங்களுக்கு தெரியும், நான் ஏற்கனவே வீடியோவில் போட்டிருக்கேன், நீங்கள் போய் பார்க்கலாம். இது வந்து கடுகு, வெங்காயம், கருவேப்பிலை தாளித்து ஊற்றுறோம். எப்படி நம்ம நெத்திலி மீன் வச்சோன்னா மாங்காய், பச்சை மிளகா, தக்காளி, சின்ன வெங்காயம், அப்புறம் வந்து மீன், அது கூட மசாலா அரைச்சி ஊற்றணும். என்னென்னா தேங்காய், மஞ்சத்தூள், ஜீரகம், வெங்காயம் போட்டு மிளகாத்தூள் போட்டு அரைச்சி ஊற்றி நம்ம விரவுன மாதிரி வச்சுட்டோம். இப்போ பாருங்கள், நெத்திலி மீன் ரெடி ஆகிடுச்சு. இதை பக்கத்து அடுப்பில் வச்சுட்டு தேங்காய் பால் சாதம் தாளிக்க போகிறோம். இப்போ வந்து ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் போதும். ஏன்னா நம்ம வந்து ஒரு கிளாஸ் அரிசி தான் வைக்க போகிறோம். அதனால் எண்ணெய் ஊற்றிட்டோம். நல்லா எண்ணெய் காயட்டும். இப்போ வந்து 2 ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை, 2 கிராம்பு, மருதாணி முட்டை. நம்ம வந்து ரொம்ப இலை போட்டோம். ரொம்ப இலை பாருங்கள், நாங்கள் கேரளாவில் கொண்டு வந்தோம். கேரளாலேருந்து ஒரு 15 நாள் மேலே ஆயிடுச்சு. ஃப்ரிட்ஜிலே வச்சனால அது சுருங்கி போயிடுச்சு. இதை கட் பண்ணி போட்டுக்கலாம். நீங்கள் எதுவுமே போட வேண்டாம், இந்த இலை போட்டாலே அப்படியே ஒரு வாசனை இருக்கும். இப்போ வந்து நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரு பாதி வெங்காயம், நிறைய வேண்டாம். ஒரு பச்சை மிளகாய். ஒரு அடுப்பில் வஞ்சர மீன் பாருங்கள், சின்ன சின்ன வஞ்சர மீன். நம்ம இதை வாங்கி கட் பண்ணி மஞ்சத்தூளும் உப்பு போட்டு வேக வச்சு வச்சுருக்கோம். இதை வந்து பொரியல் பண்ண போகிறோம். சோறு தாளிச்சோன்னா அதை தான் செய்ய போகிறோம். எப்படியும் வாங்க பார்க்கலாம். இப்போ இதை வந்து நம்ம என்ன பண்ணோம், இப்படி சின்ன சின்னதாக அடர்த்தி எடுக்கணும். நடுமுள்ள மட்டும் எடுத்து போட்டுக்கிட்டு இப்படியே எடுத்து போட்டுறணும். இப்படியே எல்லாம் பிச்சு எடுத்துடலாம். இஞ்சி பூண்டு போட்டுடலாம். வெங்காயம் வந்து இது வந்து ரொம்ப பிரியாணிக்கு மாதிரி செவக்க வேண்டாம்ப்பா, நம்ம அரை வேக்காடு வெந்தால் போதும்.